I get this feeling in my chest that makes it hard to breathe when we interlock our fingers and our hearts like hearts make tapestries of love.
Welcome to Surya Traders. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ல் வந்து நம்ம வந்து ஒரு வால் ரூப் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம பெட் போடுறதுக்கு சிரமமாக இருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோரில் வந்து நம்ம பிவிசியில் சூப்பர் ஹெவியில் நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே ஸ்லைடிங் கொடுத்து கொஞ்சம் இடம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈஸியாக வந்து நீங்கள் பெட்ரூமில் போடுறீங்கன்னா கொஞ்சம் இடமும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகும். இதில் தட்டும் பார்த்தீங்கன்னா அதிலே ஹெவிலே போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட்டில் வந்து நம்ம 5 டோர் இதில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இது பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்லைடிங் வந்து இதில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரெண்டு பக்கமே நீங்கள் ஸ்லைடிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா இதில் வந்து இப்போ இதில் ஒரு ட்ரா கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம இதில் dressing unit இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு ட்ரா பண்ணி கொடுத்து இதுலேயே வந்து மிரர் வந்து இதில் பண்ணி கொடுத்துருக்கோம். மிரர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மிரர் பண்ணி அது திங்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக இதுக்கு கீழே வந்து நம்ம செட்டப் பாக்ஸ் அப்படியே கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் வந்து உங்களுக்கு நீங்கள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டிவி யூனிட்டும் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வால் பேனல் பண்ணி கீழே ஸ்மால் வச்சுருக்கோம். இதில் மேலே ஸ்மால் லாஃப்ட்லையும் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பிவிசியில் டோரும் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி கலர் வந்து காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. ஒரு வேலையை எந்த இடத்துல எப்படி செய்யணுங்கிறது கரெக்டான ஆள்கிட்ட கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வேலையை கரெக்டாக பண்ணிக்க முடியும். நாங்கள் அந்த மாதிரி இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா 17 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
Song before I லைத்த அசகுத வாசம் வீசும் காத்தேத ஆரம் கூதித மேகம் தூரித Tapestries of love that never reaches borders, breaching water just to find you. We interlock our purposes.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் வந்து 16 10 பெட்ரூமில் வந்து நம்ம கீழே மேலே லாஃப்ட் கவரேஜ் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் டோர் டபுள் டோர் மற்றும் பாட்டத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் கொடுத்து இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்குறோம். ட்ரெஸ்ஸிங்குள்ளே இதெல்லாமே திங்ஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து அழகான ஒரு ரெண்டு ட்ராயர் வந்து நம்ம திங்ஸ் பொருள் வச்சுக்கிறதுக்காக இதில் கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி ட்ரெஸ் எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். இதில் வெயிட் தான் நிறைய பேத்துக்கு இது வெயிட் தாங்குமாங்கிற டவுட் இருக்குது. தாராளமாக நீங்கள் 15 to 20 kilo வரைக்கும் வைக்கலாம். அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஏன்னா அந்தளவுக்கு ஹெவியாக போகிறனால தான் நீங்கள் அந்த வெயிட் வைக்க முடியும். சும்மா நம்ம ரேட்டு கம்மிக்காக நம்ம பண்ணி அந்த குவாலிட்டினா குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டுங்க, மற்றது தான். ஏன்னா நம்ம செஞ்சு கொடுத்தா அந்த லைஃப் கம்பல்சரி வரணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது லாஃப்ட்டு கீழே பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரேக் கிடையாது. இது வந்து ஆல்ரெடி அவங்க வந்து ஸ்டீல் பீரா இருக்குது, அதில் உள்ளே வச்சுக்கிறதுக்காக அவங்க ஸ்பேஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு யூசேஜுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நாங்கள் அதை பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ வருது. இதுலேயும் சேம் அதே தான், அதே ஸ்டீல் பீரோ வருது. அதை வந்து நம்ம உள்ளே வச்சுருக்காங்க இது பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் செலெக்ஷன் தான். அவங்க எப்படி எதிர்பார்த்தாங்களோ அதே அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்தளவுக்கு ஒர்க்கு நீட்டாக வந்திருக்குது.